வணக்கம் பிள்ளைகள், இன்றைக்கி வந்து டே 50ல் நாட்கள் சம்மந்தப்பட்ட கணக்கு வந்து பார்த்துக்கொள்வோம். பாருங்கள், 2016 ஜனவரி 1ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. ஏனி அதே வருஷத்தில் டிசம்பர் மாதம் 25ஆம் தேதி என்ன கிழமை? சரியா? இதை நம்ம ரெண்டு மெத்தடில் செய்யலாம். ஒன்று வந்து ஈஸி மெத்தட், அடுத்தது கொஞ்சம் டஃப்பான ஒரு மெத்தட். சரியா? ரெண்டு மெத்தடில் செய்ய போகிறோம். ஈஸி மெத்தடில் எப்படி செய்கிறேன்னா, நம்மளுக்கு தெரியும் 2016 ஒரு லீப் வருடம். என்ன லீப் வருடம்னா 366 நாட்களுக்கும், சாதாரண வருடம் பண்ண கூட 365 நாள் இருக்க போகுது. லீப் வருடம் தானே, என்ன செய்யணும்? 366 எங்களால் பிரிக்க போகிறோம். சரியா? 5 7 35 16 7 14 2 மீதி. நம்மளுக்கு தெரியும் மீதி பூஜ்ஜியமாக வந்தால் அதே நாள் வரும், வெள்ளிக்கிழமை வரும். மீதி பூஜ்ஜியம் வந்தால் வெள்ளிக்கிழமை வரும். 1 வந்தால் வெள்ளிக்கு அடுத்த நாள் வரும். 2 வந்தால் ஞாயிறு வரப்போகுது. அப்போ நம்மளுக்கு 2 தானே மீதி. அப்போ என்ன நாளாக இருக்க போகுது நம்மளுக்கு? விட ஞாயிறாக இருக்க போகுது. 25ஆம் தேதி என்ன கிழமை? அப்போ 25ஆம் தேதி நம்மளுக்கு 2 மீதி வந்திருக்கிறதால டிசம்பர் 25 வந்து நம்மளுக்கு ஞாயிற்றுக்கிழமையாக இருக்கும். இது ஒரு மெத்தட். சரியா? அடுத்த மெத்தட் வந்து ஜனவரி 1ஆம் தேதி 2016 ஜனவரி 1 தானே. இப்போ ஜனவரி 1 என்ன கிழமை? வெள்ளிக்கிழமை. அப்போ 2015 டிசம்பர் 31 என்னவா இருக்கும்? பின்ன தந்து பாருங்க, வியாழன். சரியா? 30 புதன், 29 செவ்வாய், 28 திங்கள், 27 என்னவா இருக்க போகுது? ஞாயிறு. சரியா? 26 என்னவா இருக்கும்? சனி. 25 என்னவா இருக்க போகுது நம்மளுக்கு? வெள்ளியா இருக்க போகுது. இது 2015. 2015 என்ன வெள்ளியா இருக்க போகுது. அப்போ 2015 வெள்ளியா இருந்ததுண்டா 2016 இந்த வெள்ளியோட 2 நாளை கூட்டணும், 2 நாளை கூட்டணும். அவ வெள்ளிக்கிழமையோட ப்ளஸ் 2 நாளை கூட்டினோம்டா என்ன வரும்? ஞாயிறு வரும். என்ன வரும்?
ஞாயிறு வரப்போகுது. சரி, அப்போ 25ஆம் தேதி 2015 25ஆம் தேதி வெள்ளிக்கிழமைடா 2016 25ஆம் தேதி வெள்ளியோட 2 நாளை கூட்ட போகிறோம். சனி ஞாயிறு, ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்ய போகுது? இருக்க போகுது. இதை விட உங்களுக்கு இது ஈஸியாக இருக்குது. லீப் வருடம் 366 பிரிச்சுட்டிங்கன்னா 2 மீதி வரும். வெள்ளிக்கிழமை 0 வந்தால் வெள்ளிக்கிழமை, அதே நாள் மீதி வந்து கண்டா மீதி வராட்டி வெள்ளிக்கிழமை, 1 மீதி வந்தால் சனி, 2 மீதி வந்தால் ஞாயிறு. ஞாயிற்றுக்கிழமை போனீங்கன்னா விட.